சிந்தையால் வரக்கூடிய குற்றம், செயலால் வரும் குற்றம், அது ஒரு பக்கம் மூட்டை கட்டிடுவோம்.
எல்லாத்துலயும் வரும்.
ஆ,
ஆணவம்
பாடாம இருக்கிறது குற்றம், ஆணவம் கன்மமாய குற்றம். வேற வேற காலையில படிச்சது சுட சுட வேணும் எனக்கு. ஆ சரி, வேற
மனதால் நினைப்பது
வேற காமக்ரோத லோப மோக மதம் ஆச்சரியம்.
ஆமா.
இது எங்க போட்டீங்க?
ஆமா.
இது எங்க போட்டீங்க? அதை நினைச்சுக்கோங்க. அந்த குற்றங்கள்லாம் நீக்கி செற்ற மனம் நீக்கி இல்லையா? யாரு மேலேயும் பகைமை உணர்வு. சில பேரை பாருங்களேன், முகத்தை பார்க்கும்போது கண்ணுலே பாருங்களேன் ஒரு பகைமை உணர்வு இருக்கும். யாரை பார்த்தாலும் இவங்களை என்ன சொல்லி தாளிக்கலாம்னு நினச்சிட்டே இருப்பாங்க. அடுப்பில் தாளிக்காங்களோ இல்லையோ, வாயால் தாளித்து தள்ளிடுவாங்க. செய்யலாமா?
செய்யக்கூடாது.
அவ்வளவு நமக்கு தானே வந்து சொந்த காசுலேயே சூனியம் வச்சு பிறவிக்கு வந்து அந்த ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு பலன். இன்னைக்கு இந்த பிறவியில் நம்ம இவங்கள சொன்னோம்னா அடுத்த பிறவி, முந்திலாம் அடுத்த பிறவி. இப்போ சாமி என்ன செய்யறாரு? இன்ஸ்டண்ட்டாக உடனே கொடுத்துட்றாரு.
உடனே இன்ஸ்டன்ட் உடனே கொடுத்தாரு.
அப்படியா? எப்படி அவர் இப்படி இந்த பிறவியில கொடுக்காருன்னு நீங்க எப்படி நம்புறீங்க?
சுந்தரமூர்த்தி சுவாமிகளோட வரிகள், சுந்தரமூர்த்தி சுவாமிகளோட வரிகள் நீங்க சொன்னீங்கன்னா.
ஆ, செற்றொருவரை செய்த தீமை இம்மையே வரும் திண்ணமே. வெரி குட். அவங்களுக்கு ஒரு கரவொலி நான் சொன்னேங்கிற விஷயம் ஞாபகத்துக்கு வந்தல. செற்றொருவரை பகைமை உணர்வோடு செய்த தீமை இம்மையே வரும் திண்ணம். அப்ப யாராவது உங்களை இரிட்டேட் பண்ணிட்டே இருக்காங்க, டார்ச்சர் பண்ணிட்டே இருக்காங்கன்னா பதிலுக்கு நம்ம எதுவும் டோஸ் கொடுக்கலன்னா அப்ப நம்ம ஒண்ணுத்துக்கும் கையால் ஆகாதவங்க தானே அர்த்தம்.
அப்படி இல்லை,
கொடுக்கணும் கொடுக்கணும்.
ஆ
அவ்வளவு வரையும் சித்தாந்த வகுப்பு கொண்டு வந்து வச்சிருக்கு.
செய்யாம இருக்கிறதே சிறப்பு.
ஆ
அவ்வளவு வரையும் சித்தாந்த வகுப்பு கொண்டு வந்து வச்சிருக்கு.
சொல்லுங்க. எங்க ஆசிரியர் சொன்னாங்கன்னு ஒரு கருத்து அடிக்கடி சொல்லியிருக்கேன். என்னோட குரு சொன்னாங்கன்னு என்னது?
சுவாமி
யாராவது உங்களை டார்ச்சர் பண்ணா நீங்க என்ன செய்யணும்?
சுவாமி வாழ்த்தணும், வாழ்த்தணும்,
வாழ்த்தணும். ஏன்னா உங்களோட வினையை அவங்க கழிச்சு விட்டா.
அவ்வளவுதான்.
ஒரு வினை நமக்கு கழிஞ்சிட்டா இவன் வெறும் கருவி, செஞ்சது நாம, இவன் மூலம் அதை கிளியர் பண்றது நம்ம ஆளு, நம்ம ஆளு.
அது ஒரு கருவியா வருது. அவளை நான் நம்ம வாழ்த்தத்தான் செய்யணும்.
ஆ ஆமா, அவனை வச்சு நமக்கு கிளியர் பண்ணி விட்டுட்டு இருக்காரு.
கருவியா நமக்கு வந்திருக்காருல்ல, கிளியர் பண்ணிட்டாரு, வினை போச்சு.
அப்புறம் அவனை போய் திட்டலாமா? திட்டினா புதுசால அடுத்தால லோடு. இது எப்படின்னா டேங்க்ல தண்ணி ஏத்துற மாதிரி ஏற்கனவே சேர்த்து வச்சிருக்க சஞ்சிதம், அதை இப்போ திறந்து அனுபவிக்கிறது என்னது? பிராரத்தம்.
பிராரத்தம்
நம்ம கரண்ட் போயிடக்கூடாது, தண்ணி இல்லாமல் போயிடக்கூடாது. திருப்பி என்ன செய்வோம்? சுவிட்சை போட்டு அது ஆகாம இப்படி தான் நம்ம வினையை தண்ணி ஏற்றுற மாதிரி தான் நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம்?
சேர்த்திருவோம்.
வினையை ஏற்றிக்கிட்டே இருக்கும். தண்ணியை ஏற்றுறோமோ இல்லையோ, அப்போ இனிமேல் மோட்டரில் தண்ணி ஏற்றும் போது ஞாபகம் வந்துடும்ல.
ஆமா,
டேங்கில் தண்ணி ஏற்றும் போது ஆஹா இப்படி தானே வினை ஏற்றுறோம்னு ஞாபகம் வருமா வராதா? வரும்.
மாட்டே போட மாட்டான்.
மோட்டார் போடாம பயப்படுவாரு முதல்ல.
வண்டி இறச்சி குடிக்கிறீங்களா?
இவர் பயப்படுவாருன்னு என்ன நம்ப சொல்றீங்களா நீங்க?
வேகமா வச்சு ஏத்திடுவாரு.
சரி, அப்ப மனசுல பகைமை உணர்வு இருக்கக்கூடாது. யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே. இனிமையா பேசணும். ஒரு வருஷ தியான அனுபவத்துல திருமூல தேவநாயனார் சொல்லிட்டு போயிருக்காரு. நல்லா தான் பேசுவோமே, எல்லாத்தையும் நல்ல வார்த்தையை பேசுவோமே, சரியா? எதுக்கு இந்த பகைமை உணர்வு? அதை வச்சு என்னத்தை சாதிச்சிட்டோம்? ஒண்ணுமே கிடையாது. சரி, அதுக்கு அடுத்தால அதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிடும். அந்த குழலினார்கள் சொன்னோடனே பெண்கள் தான் இல்லையா? அதனால அந்த ம பெண் ஆசையெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு, ஆசையே இருக்கக்கூடாதுங்கிற. அப்படியே ஆசை இருக்கக்கூடாதா?
ஆசை இருந்தா பிறவி வரும்.
அப்புறம் எதுக்கு ஆசை பத்து? அப்புறம் எதுக்கு ஆசை பத்து? திருவாசகத்துல
சாமியை பார்க்க ஆசைப்படுவாங்க.
சாமியை பார்க்க ஆசைப்படலாமா? சுவாமி மேல ஆசை வைக்கலாமா வைக்க கூடாதா?
ஆசை கிடையாது, பற்று வைக்கணும்.
ஏன் ஆசை வைக்க கூடாது? ஏன் பற்று வைக்கணும்?
ஆசை வைத்தால் பிறவிதான்.
ஆசைன்னா நம்ம என்ன செய்வோம்? நமக்கு வேண்டியதெல்லாம் சாதமாயிப்பா, நான் அன்றைக்கு திருவாசகம் மணிக்கு எனக்கு இதை செஞ்சிரு,
கேட்போம்.
இது செஞ்சு அப்ளிகேஷன் போட்டுருவோம்.
பாண்டு தான் எல்லாத்துக்கும். அப்ப ஆசையை விட்டுட்டு அவர் மேல என்ன வைக்கணும்? ஆசை அருமின் ஈசனோடு ஆயினும் பற்றுக. எதுக்கு பற்றெல்லாம் விடுறது? நம்மகிட்ட இருக்க அகப்பற்றும் புறப்பற்றும் விடணும்னா நம்ம என்ன செய்யணும்? அவரை பற்றும். சரிதானே? இல்லைதான் தம்பி காலையில் ஒரு பாட்டு சொன்னார்ல, பெரும்புலர் காலை மூழ்கி பித்தர்க்கு பக்தராகி அரும்பொடு மலர்கள் கொண்டு ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பினால் விளக்கு தூபம் விதியினில் கரும்பினில் கட்டி போல்வார் கடவுள் வீரட்டனார். நம்மகிட்ட ஆசையெல்லாம் இல்லாமல் இருந்தால் சுவாமி நம்மக்கிட்ட என்ன செஞ்சிருவாரு? கரும்புல கட்டி மாதிரி இருப்பார். சரிதானா? சரி, இப்போ ஆசையை நீக்குங்கன்னு சொல்லிட்டு அதோட விடலை, அதுக்கு பதில் என்ன சேர்க்க சொல்லியிருக்கு?
சரி,
எவ்வளவு அன்பு இருக்கோ அவ்வளோ அன்பு சேர்த்துருங்க. சரிதானா? என் பணிந்து எலும்ப கங்காள இல்லையா, கங்காளம் தோள்மேலே காதலித்தான் காணேடி, மேலே வந்து பிரம்ம விஷ்ணுக்களோட எலும்பெல்லாம் அணிஞ்சிருக்காருல, அது சொல்லப்பட்டு. ஓகே, மீதியெல்லாம் உங்களுக்கு புரியும். இன்பம் உண்டேல் துன்பம் உண்டு. அப்படியா? இன்பம்னு ஒன்று இருந்தா இரவு பகல் மாதிரி ரெண்டுமே வாழ்க்கையில வரும்.
மாறி மாறி வரும்.
ஏழை மனை வாழ்க்கை. அது சரி, நமக்கு இன்ப துன்பம் இருக்கு, சாமிக்கு இன்பமும் துன்பமும். அடுத்தால ஒரு வரி வருது உள்ளானின்னு, அது என்ன
இருக்கு இல்ல
கண்டுபிடிச்சிட்டு வாங்க. That is homework. இல்லானேன்னா அவருக்கு இன்ப துன்பம் கிடையாது, நம்ம மேல மாயையால சரீரம் கிடையாது, அருள் திருமேனி. ஸோ அவருக்கு இன்ப துன்பம் கிடையாது. ஆனா உள்ளானேன்னு ஒரு வார்த்தை வந்திருக்க, அதுக்கு என்ன அர்த்தம்னு கண்டுபிடிச்சிட்டு வாங்க.
நம்ம துன்பத்தை அவர் துன்பமா நினைக்கிறார்.
இல்லை,
நம்மள அவர் நினைக்கிறார்.
நமக்குள்ள இருக்கும் போது
இன்பமும் துன்பமும் இல்லானே ஒரு சொல் வருவிக்கணும். ஆனந்தம் உள்ளானே. சுவாமி ஆனந்தமூர்த்தி நமக்கு என்ன தராரு? ஆனந்தம்னா ஹாப்பியா?
பேரானந்தம்,
ஹாப்பியா. ஆனந்தம்னா என்னது?
பேரானந்தம், பேரானந்தம்,
ஆனந்தம்னா என்னது?
மகிழ்ச்சி.
வீடு வேறு,
இன்பம்,
மகிழ்ச்சியா?
வீடு வேறு.
மோட்சம்.
முக்தி வீடு வேறு. ஆனந்தம்னா என்னது? சரி, அதுக்கப்புறம் உம் என்ன பார்த்தோம்? திரும்ப ஏழை மனை வாழ்க்கை. இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறது ஏழை மனை வாழ்க்கைன்னா நம்ம என்ன ஏழையா? நல்ல மூணு வேளை சாப்பிடுதோம், நல்ல துணி தான் உடுத்துறோம்.
இல்ல, மனை வாழ்க்கையில இன்பம் துன்பம் இருக்கு.
கடவுள் அருள் இல்லாம
ஏழைன்னு ஏன் வந்துச்சு?
நம்ம ஏழை
அருள் இல்லாதனால ஏழைகள்
நினைக்காம இருக்கிறது.
தேடிட்டே
அருளை
இருள் இருக்கிறதுனால
அறியாமை.
அறியாம.
அறியாமை,
சுவாமிய நல்லா புரிஞ்சுக்கிடல. வாழ்க்கையில எப்படி வாழணுமோ அப்படி வாழாம ஒரு வெத்து வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம்.
தெரியாம.
ஆ அது தெரியாம இருக்கிறதே ஏழை தானே. அறிவில்லைன்னா ஏழை தானே. அதுதான் சொல்றாரு.
அடுத்த பிறவில கொஞ்சம் தெளிவா இருப்போம்.
இல்லை, இந்த பிறவியிலேயே நம்ம லாங் லாங் ஆகோ இதுக்கு முந்தி இருந்ததுக்கு இப்போ தேறிட்டோம் தானே. எப்படி அப்படி நினைக்கலாமா?
வர பிறவியோட இப்ப கொஞ்சம் தேறி இருக்கோம்.
நினைக்க கூடாதா?
ஆமா, தேறி இருக்கோம்.
தேறி இருக்கோமா தேறலையா?
ஏறினனாலதான் கிளாஸ்ல வந்து எல்லாரும் உட்கார்ந்து
தேறினதுனாலதான் அவர் உள்ள இருந்து நம்மளை இத்தனை விஷயத்தை சிந்திக்க வைக்கிறார்.
ஸ்ட்ரென்த் கூடி இருக்குமா? ஸ்ட்ரென்த் கொஞ்சம் கூடி இருக்குல்ல.
செத்து குடியிருக்கான்.
கொஞ்சம் ஆட்கள் கூட வர கூட வருதுமா. இல்லைன்னா எம்டி டெஸ்கா இருக்கும், உட்காரத்துக்கு ஃப்ரீயா இருப்பாங்க. இப்ப கொஞ்சம் பரவாயில்லை. சாமி சாமியோட அருள்.
மாணவர்கள் பூரா சித்தாந்த மாணவர்கள் டபுள் ப்ரொமோஷன்.
முன்பு சொன்னால் மோழமையாம் முட்டை மனத்தீரே இல்லையா? முன்பு சொன்னால் முட்டை மனத்தீரேன்னா என்ன? என்ன முட்டை? முட்டை மனத்தீரேன்னா என்னது? அதை உணர தெரியலன்னா, அறிவில்லைன்னா என்ன சொல் என்ன முட்டை சொல்லுவோம்?
ஜீரோ.
அண்டா முட்டை. அண்டா முட்டைன்னு சொல்லுவோம்ல, அதேதான். இதை உணர தெரியலன்னா நம்மெல்லாம் யாருதான்? அண்டா முட்டை தான். நல்ல வேலை.
முட்டாள்கள், அறிவிலிகள்.
ஆமாம், இப்போ அதுலேருந்து தப்பிச்சிட்டோம் கொஞ்சம். ஏதோ ஒரு பேசிக் நாலெட்ஜாவது இருக்குல்ல நமக்கு. அவரை பற்றி முழுசும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முக்தி நிலை தான்.
ஒரு பிறவி இல்லை, பத்தாது.
இல்லை, முக்தி முக்தி தான். அது நமக்கு என்ன பாக்கி கிடக்க? நம்ம அன்னைக்கு ஒரு கணக்கு போட்டோம்ல, எத்தனை லட்சம் பிறந்து முடிச்சாச்சு? எண்பத்தி நாலு லட்சத்துல எவ்வளோ முடிச்சிருக்கோம்?
எழுபது
எழுபது லட்சம் முடிச்சாச்சு. அறிவோட அடிப்படையில் ஒன்றறிவு ஒன்றறிவதுவே ஒற்றறிவதுவே தொல்காப்பியத்தில் வரும்ல. ஒரு அறிவு ஜீவராசி, ரெண்டு அறிவு ஜீவராசி, மூணு அறிவு, நாலு அறிவு, அஞ்சு அறிவு, ஆறு அறிவும் வந்தாச்சு. இதில் நாத்திகம் பேசி நாத்தழும்பேறி கொஞ்ச காலம் போயிட்டுது. அதுக்கப்புறம் பிற மதத்துல எல்லாம் கடந்துட்டு வந்தாச்சு. புத்தனா, சமணனா, கிறிஸ்தவத்தில் சீக்கியனா, இஸ்லாமியனாலாம் கடந்தாச்சு. ஏன் இங்கே உள்ளே வந்துட்டு இங்கே உள்ளே இருக்காமல் நல்ல வெளியில் நின்று இது என்னன்னு வேடிக்கை பார்த்து காலம் கழிச்சாச்சு. ஒரு வழியாக என்ட்ரி போட்டு வந்தாச்சு இப்போது.
உள்ள நுழைஞ்சிட்டோம்.
சரியா? அதனால் கிட்டத்தட்ட எவ்வளோ பிறவி கழிச்சிட்டோம்? லட்சம் நிம்மதியாக இருக்குல்ல. எண்பத்தி நாலில் எழுபது கழிஞ்சிட்டுல தேறிட்டோம். ஆ சரியா? பதினாலே லட்சம் தானே, ஈஸியாக கடந்துடலாம். விடாம கோயிலில் உட்காந்து ஜெபத்தை பண்ணுவோம். அந்த பதினாலு சீக்கிரம் குறைஞ்சிட்டே வந்துடும். சரியா? அவர் தான் குறைப்பாரு. நினச்சாருன்னா கிராண்ட், எங்கள் சார் தான் சொல்லுவார், கடையில எல்லாம் என்ன ரிடக்ஷன், சாமி கொடுக்க தான் கிராண்ட் ரிடக்ஷன். நமக்கு வினையை நீக்கி பிறவியை குறைக்காங்களே. எங்கள் சண்முகவேல் ஐயா நெட்டில் எடுத்து பார்க்குறவங்க பாருங்கள், சண்முகவேல் ஐயா பேச்சை கேளுங்க. எங்கள் குருநாதர் பேச்சு சித்தாந்தம் சொன்னாலும் அப்படி இருக்கும், திருமுறை சொன்னாலும் அப்படி இருக்கும். தயவு செய்து கேளுங்க. சரியா?
எட்டை
என்னம்மா?
ஏதாவது
எட்டை
எட்டயபுரத்துக்காரங்க இல்லை, தூத்துக்குடிக்காரங்க. டெலிஃபோனில் தான் ஒர்க் பண்ணாங்க.
ஏதாவது ஏதாவது ஆடி மாதம் மட்டும் தான் தள்ளுபடி. சாமிக்கு எல்லா மாசமும் தள்ளுபடி.
ஆமாம். ஆ எப் அத்தோடி அது யாருமே தள்ளுபடி, இவன் கூலி சேதாரத்தை தள்ளுபடி பண்ணுறான் யாரும் சொல்லியிருக்காங்க இருக்காங்க தெரியல, எல்லாம் சொல்லுதாங்க. ஆனால் இவர் தள்ளுபடி பண்ணுறதை யாராலையுமே பண்ண முடியாத இல்லையா?
முடியாது.
பா இதெல்லாம் தெரிஞ்சாச்சுன்னா தீவிர பக்தராயிருவோம் நம்ம. சத்தியநிபாதத்துல எந்த நிலைமைக்கு போயிடலாம்? தீவிர தரத்துக்கு ஓடிடலாம். இப்ப எந்த தரத்துல இருக்கோம்? ஆ கேட்கலையே.
இருவினை ஒப்புதல்.
ஆஹா, இதுல எத்தனை நிலை? இதுல எத்தனை நிலைமா? சத்தி நிபாதத்துல எத்தனை நிலை? மந்ததரம், மந்தம், தீவிரம், தீவிரதரம். இப்ப நம்ம எந்த தரம்? தீவிரதரமா? பதினாலு லட்சம் பாக்கி கிடக்கு. மந்த தரம் இல்லைன்னு கொஞ்சம் நான் அசம் என்னோட அசம்ஷன் எப்படி இருக்கு? மந்த தரம் இல்லைல்ல, ஓகே. அப்ப மந்தம். இனி எதுக்கு போகணும்? தீவிரத்துக்கு போகணும்.
தீவிரம், அதிதீவிரம்.
அதுக்கு அதி தீவிரம் தான் தீவிரத்தரம். அதி மந்தத்துல இருந்து மீண்டும் மந்தத்துக்கு வந்துட்டோம். சரிதானே? நான் இப்படி எனக்கு சொல்லி சொல்லி நீ ஒழுங்கா இருக்கணும்னு சொல்லி சொல்லி டியூன் பண்ணுவேன், நீங்களும் பண்ணிக்கோ. பண்ணுனா நம்மளை நாமளே தேத்தி கூட்டு வரலாம். சரியா? அவன் படித்தது வந்து சினிமா பாட்டு, ஆனால் அது சினிமா பாட்டு கிடையாது. ஒரு எட்டில் ரெண்டு எட்டுலன்னு படித்தான்ல ரஜினி வந்து, அது சினிமா பாட்டு கிடையாது. அதுக்கு முன்னாலே அந்த பாட்டு இருக்குது. அந்த பாட்டை எழுதுனாவன் அதை வச்சு பாட்டை எழுதி கொடுத்துட்டான். எந்த எட்டில் இப்போ இருக்க நினச்சிக்கோன்னு சொன்ன மாதிரி ரெண்டு வயசு மெய்கண்ட தேவ நாயனாரை நினைப்பேன், எத்தனாவது ரெண்டில் இருக்கோன்னு யோசிச்சு பார்ப்பேன். மூணு வயசு ஞானசம்பந்த பெருமானை நினைப்பேன், எத்தனாவது மூணு வயசுல இருக்கணும். அஞ்சு வயசுல ஞானம் பெற்றது யாரு? அவரை நினைக்கும் போது எத்தனாவது அஞ்சு. ஏழு வயசுல யாரு? சண்டேஸ்வர நாயனார். அவரை நினைக்கும் போது எத்தனாவது ஏழு. அவன் எட்டுக்கு போயிட்டான். நான் இப்படி யோசிப்பேன். சரியா? நீங்களும் அப்படி யோசிங்க. யோசிச்சா சாமி நம்மளை என்ன செய்வாரு?
சீக்கிரம் கூட்டு போவாரு.
கூட்டிட்டு போகல, டியூன் பண்ணுவார். நல்ல நம்மளுக்கு இருக்க அறியாமையை நீக்கி நம்மளை அழகாக டியூன் பண்ணணும்ல, முக்தி அடையிறதுக்கு டியூன் பண்ணுவார். சரி, அடுத்து என்ன பார்த்தோம்?
அப்ப பேசவே மாட்டோமா, பேச்சே குறைஞ்சிரும். யாரு கூட பேசுறது கூட பிடிக்காம அப்படி போயிடும். அந்த மாதிரி நிலையில தான் அது நம்மளுக்கு உடனே ஊசி போட்டுருக்கல, பேசாட்டாலும் பேச வச்சிருவாங்க.
அதான் நான் சொன்னல, அவங்க என்ன சொன்னாலும் சட்டை பண்ணக்கூடாது.
மௌன நிலைக்கு போயிடும்.
சரி, அப்போ இது முடிச்சிட்டோம்லம்மா அந்த பாட்டு. அன்பரல்லால் அணிகொள் கொன்றை, அதாவது அன்பருக்கு அன்பன், அல்லாதார்க்கு அல்லாதார். ஓயாதே உள்குவார் உள்ளிருக்கும் உள்ளார், ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும். இப்போ நம்ம ஓயாதே உள்குதோமா ஓராதோரா? நம்ம எந்த கேட்டகரியில் இருக்கோம்? சரி, அட்லீஸ்ட் கிளாஸ்க்கு வரோம்ல, அப்பமாவது ஓயாதே உள்குதோம். சரிதானே? சரிதானே? நீங்கள் ஹோம்ஒர்க் செஞ்சீங்கன்னா அங்கே புதுசாக ஒரு ஸ்டூடெண்ட்டு, அது என்ன நேம்னு எனக்கு புரியல, நட்டார்னு வருது, சுதா நட்டார், திருச்செந்தூரில்.
அது இந்த வம்சவழி சொல்றாங்க.
தெரில எனக்கு, நல்ல கையில எல்லாம் இவ்வளோ தங்கோலையில் போட்டிருக்கோம்.
அப்பா
கழு ஆ அதான் நட்டார்னா யாருன்னு எனக்கு புரியல.
நட்டாராட்டம். அதான் நீங்க நிறைய போட்டோ எடுக்கும். அதுல அது அது யாரு வரும் வரும்.
நான் சில பேர் வந்து அவங்க கோனார் அப்படிங்காங்க.
ஆஹ் இல்ல இல்ல, கோனார வந்து நட்ட அதுல வந்து அவங்க ஒரு சாமி வந்து நட்டார்னு வரும்.
இல்லை, ஆ
அதுல அவங்க நிறைய பேருக்கு அந்த நட்டார் நட்டார்னு வைப்பாங்க.
அந்த அம்மா புதுசாக தான் வந்துச்சு கிளாஸுக்கு. ஆனால் வந்ததுலேருந்து தீவிரமாக என்ன சொன்னாலும் க பிடிச்சிக்கிடுது. கிளாஸ்லேயே ஃபோன் மூலம் எல்லா ஆன்சரும் சொல்லிடும். கண்டு காணாதுக்கு எல்லாத்தையும் நோட்டு போட்டு ஹோம்ஒர்க் எழுதிட்டு வந்துடும். எழுதிட்டு வந்துட்டு நான் திருமுறை கிளாஸில் கொடுத்த ஹோம்ஒர்க்கை அது எழுதிட்டு வந்து நான் அன்றைக்கி சித்தாந்த கிளாஸ், மேடம் இந்தாங்கண்ணே, ஏம்மா இது சித்தாந்த கிளாஸ்ன்னு சொல்ல வேண்டியிருக்கு. அதோட ஆர்வத்தில் எழுதிட்டு வந்து நான் உங்களுக்கு சித்தா திருமுறை கிளாஸில் பார்க்கேன் அப்படின்ட்டு ஃபஸ்ட் கிளாஸ் வந்தது. அது என்னெல்லாம் எழுதிட்டு வர சொல்லியிருந்தேன் கிளாஸில் அப்படின்னா, கடைசி நேரத்தில் சுவாமியோட நாமத்தை நம்ம சொல்லுவோமா? புலனைந்தும் பரிகலங்கி நெறிமயங்கி ஐமேல் வெந்தி அப்பா படாத பாடு பட்டுட்டு இருக்கேல, நாமம் சொல்ல வருமா?
அதே சொல்லி பழங்காட்ட நிற்கலாம்.
ஆ வராது.
நாங்க அப்ப வராது, இப்பவே சொன்னா வந்துரும். இப்பவே சொன்னா நாக்கு வாயா
அதுக்கு என்ன செஞ்சா வரும்?
எப்போதுமே நாம நினைத்து கொண்டே இருக்கணும்.
சொல்லிக்கிட்டே இருக்கணும், பிராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கணும்.
சாமன்று உன் நாமம் உரைக்க தருதி கண்டாய். அப்புறம் சாமி கேட்டு வைக்காரு. சரியா? சாகும்போது உன் நாமத்தை உரைக்கிறதுக்கு எனக்கு சொல்லி, எனக்கு நீ தான் அருள் செய்யணும்னு கேட்பார்.
சொல்றதுக்கு எனக்கு தைரியம் கொடு.
இதெல்லாம் சொல்லி எழுதிட்டு வாங்கன்னா நீட்டாக எல்லாத்தையும் போட்டு எழுதிட்டு வந்துச்சு. இன்னும் ஒரு நாலஞ்சு பாட்டு அதை அனுப்பியிருக்கேன்னு எனக்கு எனக்கு அப்புறம் நான் லஞ்ச் ஹவரில் பார்க்குறேன், பார்த்து ஷேர் போட்டு உடனே குரூப்லேயும் போட்டுரும், எனக்கு பர்சனலாகவும் அனுப்பிக்கிட்டே இருக்கும். என்ன ஹோம்ஒர்க் கொடுத்தோன்னோ அந்த ஆன்சர் பூரா என்ன செஞ்சிடும், வந்துக்கிட்டே இருக்கும். சரி, அந்த ஆர்வத்தை நம்ம உண்மையிலே ஊக்கப்படுத்தணும் இல்லையா? சரி, இப்போ அதுக்கு அடுத்த பாட்டு என்னது?
தந்தையாரும் தவ்வையார். தவ்வையார்னா யாரு? தமிழர்கள் தானே நம்ம. தவ்வையார்னா யாரு? தமக்கை. சரியா? ஆமா, அந்த காலத்துல தமக்கைக்கு வழி இருந்தது. இப்பெல்லாம் நாம் இருவர் நமக்கு இருவர் போய் நாம் இருவர் நமக்கு, அப்புறம் எங்க தமக்கைக்கு வழி?
கொஞ்ச நாள்ல அத்தை மாமா பாட்டி தாத்தா எதுவுமே இருக்காது. சித்தப்பா பெரியப்பான்னு ஒரு நாள் யாருமே இருக்க மாட்டாங்க.
ஆமா,
பிள்ளைங்க மட்டும் தனியா இருக்கும். அவங்களுக்கு அந்த பேரே மறந்து போயிடும், மறந்து போயிடும்.
உறவு முறைகளே தெரியாமலே போயிருக்கு. சரி, அப்ப தந்தையாரும் தவ்வையார், அதாவது அப்பா தமக்கை இல்லை, இவங்கெல்லாம் நமக்கு என்ன செய்ய மாட்டாங்க? எழ்த்தனை சார்வாகார். அவங்கெல்லாம் நமக்கு எள்ளளவும் துணையா இருக்க மாட்டாங்க. அதனால நீங்க வந்து இல்லையா உள் அளாவி அப்படின்னா கலந்து பேசணும், உள்ளத்துல கலந்து பேசி வானநெறி காட்டும். அண்டர்லைன். வானநெறினா என்னது? ஃப்ளைட்டில் ஏறி எப்படி ஃபாரின் போகலாங்கிறதா? ஆ, நமக்கு வானங்கிறது ஒன்னே ஒன்று தான். என்னதுதான்? சிவலோகம். சிவலோக நெறி சாமி காட்டுறாருன்னு யாராவது பாடியிருக்காங்களா?
புத்தி நெறி அறியாத
சதாசிவம் காட்டி சித்தத்தினுடைய சிவலிங்கம் காட்டி விநாயகர் அவர்கள்.
ஆ, சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி கரெக்டு. சிவலோக நெறி வருது, கண்டுபிடிச்சிட்டு வாங்க. சிவலோக நெறி அளித்த சிந்தையான் அப்படின்னு வரும். எங்க வருதுன்னு பாரு. சரி, அப்ப இவங்கெல்லாம் நமக்கு எள்ளளவும் துணை கிடையாது. நமக்கு வான நெறியை காட்டுறது யாரு தான்? சுவாமி தான் இல்லையா? அந்த சுவாமியை நம்ம என்ன செய்யணும்? அவரை வந்து நம்ம சிக்குன்னு பிடிச்சிக்கிட வேண்டியதுதான் இல்லையா? திங்களை சூடும் நம் தந்தை கோயில் இல்லையா? திகழ் மதியம் சூடும் சொல்லியாச்சு இல்லையா? சந்திரசேகர மூர்த்தி இருக்கக்கூடிய எந்தை கோயில் எதிர்கொள் பாடிய என்ன செய்யணும்? ஆமா, தந்தையார் தம் தவ்வையார் தமக்கையார்லாம் ஏன் சொல்றேன்னா நமக்கு அணுக்கமா இருக்கவங்க அவங்கெல்லாம். அவங்களுக்கும் நமக்குமே கடைசியில என்ன செய்யல, டச்சு இல்லை, அப்படிதானே?
ஒண்ணும் வராது.
டச்சு இல்லை அப்படிங்கிறத சொல்றாங்க. சரி, அடுத்து குருதி சோர ஆனையின் தோல் கொண்ட குளர்ச்சடையன். குருதினா என்னது? ரத்தம் சொட்ட சொட்ட யானை தோலை உரிக்கிறது லேசுப்பட்ட விஷயமே கிடையாது. செதில் செதிலா இருக்கும். அதை கிளியாக உரிக்கணும். உரிச்சு அதை போத்துனாரு. அதை போத்துனா அந்த காலத்துல என்ன சொல்லியிருக்கேன்? மரண தண்டனை. யாரையாவது கொல்லணும்னா அதை வச்சு போத்துவாங்க, அவங்க இறந்துருவாங்க. சரியா? அதை போத்திட்டு இவர் எப்படி இருக்காரு? எப்படி ஆ எப்படி இருக்க முடியும்? அதை போத்திட்டு சுவாமி எப்படி அப்படி இருக்காரு? ஆதியும் அந்தமும். இந்த வரி எல்லாருக்கும் தெரிஞ்ச வரி. இது வரும்னு எதிர்பார்த்தேன், ஏன் வரமாட்டேக்கு? வடைய காணுமம்மா அமைப்பாளர், எங்கேயோ போயிட்ட. டக்கு டக்குன்னு எடுத்து கொடுக்க வேண்டாமா வடை?
அது அடுத்து
ஆ. ரெண்டாயிட்டா?
ஆஹ் ரெண்டாயிருச்சு.
ஏம்மா என் எனக்கு தெரியாது, தயவு செய்து.
ஒரு பாட்டை முடிச்சிட்டு இல்ல பாட்டை முடிச்சிட்டு நினைச்சேன், அவ்வளவுதான்.
சரி பரவாயில்ல,
அது வடை லேட்டாக தான் சாப்பிட்டோம்.
நம்ம இந்த பாட்டை முடிச்சிருவோம், பதினொன்னு வரைக்கும் பார்த்துட்டோமா?
சரி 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 சரி.
சாப்பாடு சாப்பிட்டு நல்லா சொல்லுவாங்க சார்.
இல்ல வடை லேட்டா சாப்பிட்டதுனால கொஞ்சம் லேட்டா நினைச்சேன்.
இல்ல பதினோரு பாட்டு முடிஞ்சிருவோம்னு நினைச்சேன்.
என்னம்மா?
வடை கொஞ்சம் லேட்டாக தான் சாப்பிட்டோம்.
ஆ சாப்பாடே வேண்டாம், கிளாஸை முடிச்சுட்டு கூட சாப்பிட்டு போயிடலாம்.
நான் ரெண்டு மணி பார்த்துட்டேன். சாப்பாட வேண்டாம், பதினொன்னு முடிச்சிருவோம், பத்து பதினொன்னு முடிச்சிருவோம்.
என்ன கிளாஸை முடிச்சுட்டு கூட சாப்பிட்டு போயிடலாம். சரி, அதனால என்னாச்சு, வேணா நம்ம வேணா இன்னொரு டீ வேணா சொல்லிக்கிடுவோம், எல்லாருக்கும் டயர்டாக இருக்கணும்.
சாப்பாடு வந்துச்சு அப்புறம் நீங்க வேற.
வேண்டாமா?
நாங்கள் ஒரு இன்னொரு இது மாற்றணும்ல, இப்போ ஒரு பாண்டு முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு போவோன்ட்டு. சரி, அப்படி இவ்வளோ தூரம் நாங்கள் சொல்கிறோன்னா நீங்கள் எப்படி சாப்பிடணும்?
அடுத்த கிளாஸ் வரணும்லமா? இல்ல அடுத்த கிளாஸ் வரணும்ல.
வாமா மின்னல் மாதிரி பளிச்சுன்னு சாப்பிட்டுட்டு உடனே வந்துடணும்.
எல்லாரும் உட்காந்துடலாம், இடம் இருக்குல்ல.
ஆமாம், பளிச்சுன்னு சாப்பிடணும்.
உட்காந்துருக்கு.
சரி,
இவ்வளவு சொல்ல மட்டும் சாப்பாடு மாதிரி வெறுப்பு.
அதான் அதேதான்.
ஒரு வந்துச்சா
மௌனமாயிருச்சு.
இந்த அன்னம் பிடிக்கும் போது அந்த அன்னம் பிடிக்காது, இந்த அன்னம் பிடிக்கும் போது அந்த அன்னம் என்ன செய்யாது, பிடிக்க மாட்டேங்குது.
அந்த நேரம்
இல்லை உண்மையிலே நான் சொல்கிறேன்ல, வீட்டில் என் பாட்டுக்கு ஹாலில் உட்காந்து செவனேன்னு படிச்சுக்கிட்டே இருப்பேன்.
சரி,
நேரம் ஆகி முன்னால் கிளாக்கை பார்த்து சாப்பாட்டு நேரம் வருதுங்களே கோவம் தான் வரும்.
கோவம் வந்துடும்.
எந்திரிச்சு கிச்சனுக்கு போக வேண்டிய எரிச்சல தான் போக வேண்டியது, வேறு வழியும் இல்லை, போயே ஆகணும்.
செவிப்புணவு இல்லாதது வயிற்றுக்கும் சரி.
ஈயப்படம் அதை சாப்பிட்டா தானே நடமாட முடியுது.
கை கால் இல்லை.
பிள்ளைகள்லாம் பெற்றோம். அந்த காலத்தில் பொம்பளை பிள்ளைகள் பெற்றவங்களுக்கு அம்போன்னு இருப்பாங்க. இப்போ ஆம்பளை பிள்ளைகள் பெற்றவங்க தான் என்ன செய்ய வேண்டியிருக்கு, அம்போன்னு உட்காந்துருக்க வேண்டியது. ஆளுக்கு ஒரு திக்கில் உட்காந்துருக்கான். அப்போ நம்ம தானே அன்னையிலேருந்து இல்லை, அதாவது நமக்கு முந்தின ஜென்ரேஷனுக்கும் நம்ம தான், நமக்கு பிந்தின ஜென்ரேஷனுக்கும் எல்லாரும் பிள்ளை உண்டாயிட்டாங்கன்னா வா, பிள்ளை பெற்றுட்டாங்கன்னா வா, கூட்டிகிட்டு போயிருந்தாங்கல்ல.
எந்த பிள்ளையும் கிடையாது நம்ம கை கால. ஒரு வணக்கம்.
சரி, ஆ அதை சொல்லியாச்சு. அதுக்கு அடுத்து என்ன சொல்கிறான்னு பாருங்க. மருது கீறி ஊடு போன மாலயனும் அறியா, இல்லையா? அது என்ன மருது கீறி ஊடு போனன்னா என்னது? துர்வாச முனிவரோட சாபத்தால நளன் கூபரன் அப்படிங்கிற ரெண்டு பேரும் மனித பிறப்புல இருந்து மாறி என்னவா மாறிட்டாங்க? மருத மரமா மாறிட்டாங்க. கிருஷ்ணர் வந்து என்ன செய்யறாரு? உரலை கட்டிட்டு ஊடையில போகும்போது அது பட்டு அந்த ரெண்டு மரமும் என்ன செய்யும்? முறிஞ்சு விழுந்து திருப்பி என்ன கிடைச்சிரும் அவங்களுக்கு? ஆமா, அந்த சாபம் அவங்களுக்கு நீங்கிருது. அதைத்தான் இதில் சொல்லியிருக்காரு. அப்படி வந்த மால் அயன் வந்து வழக்கம் போல ஒரு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங். அரியா சுருதியார்க்கும் சொல்ல ஒன்னா சோதியம் ஆதியான், இல்லையா? வேதத்தை உணர்ந்தவங்களுக்கும் சொல்ல முடியாதபடி சுவாமி எப்படி இருக்காராம்? ஜோதி சொரூபமா இருக்காரு, இல்லையா? ஜாமி சாமி வந்து ஜோதி சொரூபமா சொல்லுங்க. ஆமா, ஆ ஆ ஆ ஆ காதெல்லாம் குளிருது. சோதியே சுடரே சூழொளி விளக்கு எல்லாம் பாருங்க. விளக்கேற்றும் போது இந்த பாட்டை சொல்லணும். ம் அந்த காலத்துல விளக்கேற்றினோடனே லட்சுமி வந்துட்டா, அதனால லட்சுமிக்கு பாட்டு, சரியா? அப்படிதானே? விளக்கேத்துனா லட்சுமி பாட்டு தானே. என்ன பாட்டு?
விளக்கே திருவிளக்கே
விளக்கே திருவிளக்கே, வேற அன்ன திருவிளக்கே ஆதிலட்சுமியே, சீதை திருவிளக்கே சீதேவி லட்சுமியே இல்லையா? இப்படிலாம் அந்த காலத்து பாட்டு. என்னைக்கு நம்ம சைவத்துல சிக்குன்னு இறங்கியாச்சோ, இப்ப யாரு விளக்கேத்துனீங்கன்னா ஜோதியா யார் இருக்கா?
ஐயா அம்மையும் அப்பதான்
சுவாமி வந்தாச்சு, அண்ணாமலையார் வந்தாச்சு. ஏத்திட்டு என்ன செஞ்சிடணும்? பஞ்சபுராணம் படிக்கணும். விளக்கேத்தி என்ன செய்யணும்? சரி, அடுத்தால என்ன சொல்லியாச்சு? ஜோதியாக இருக்கிறார், ஆதியாக இருக்கிறார், கருது கோயில் இல்லையா? அந்த பெருமான் இடமாக கொண்ட கோயில் எந்த கோயிலாம்? எதிர்கொள் பாடி. அங்க என்ன செய்யணும்? ஆல்ரெடி இப்ப நம்ம அங்கதான் இருக்கோம். வழிபாட்டை முடிச்சாச்சு, சாப்பிட்டுட்டு அடுத்த கோயில் போவோம். வரீங்களா? ஆ சரி, ரெண்டு மணின்னு சொன்னாங்களா, அதனால நான் விட்டுட்டேன். ஆ பாட்டை வாசிச்சிருங்களேன். ஆ வெள்ளை வெள்ளைன்னு திருநீர் பூசியிருக்காரு, பவளம் போல மேனி இருக்கு, சடையோ செஞ்சடை, அந்த பெருமான் உறையக்கூடிய இல்லையா? என்னதான் உத்தர் பந்தத்து எதிர்கொள் பாடி பரமனை பணிய சித்தம் வைத்த தொண்டர் தொண்டன் யாரு?
சித்தம் வைத்த
சடையன் யாரு?
சுந்தரர் தானே?
அவருடைய தந்தை.
சுந்தரர் சுந்தரர்
உம் சடையன் அவன் சிறுவன். அப்பா பேரை சொல்லி நான் அவனோட பிள்ளை அப்படிங்கிறத சொல்றாரு. அவன் சிறுவன் பக்தன். ஊரன்கிறது யாரு? ஊரன், ஊரன் சுவாமி சுந்தரம் சுவாமி தான். ஊரன் பாடல் வல்லார் பாதம் பணிவாரு. இந்த பதிகத்தை படிக்கிறவங்கள எல்லாரும் என்ன செய்வாங்களாம்?
இறைவன் அருள் கிடைக்கும்.
கிடைக்கும். அவங்க பாதத்தை எல்லாரும் பணிவார்கள். உண்டா இல்லையா? அது வரைக்கும் நம்மளை பார்த்து இப்படின்ட்டு போனவங்களாம் திருமுறை படிக்க ஆரம்பிச்சப்பறம் சிவா அப்படின்ட்டு போறாங்களா இல்லையா?
நம்ம
உண்டா இல்லையா?
கண்டிப்பா.
சரி, வந்து திருமந்திரம் பார்க்கலாம். சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். காலையில் இவ்வளோ நேரத்துக்கு நான் ஜனவரி தான் முடிச்சிருக்கேன். ஏன்னா இது பதிகம் போகிறோம், நல்ல பதிகம், பளிச்சுன்னு நாலு வரியில சொல்லிட்டு போக முடியல. எப்படி சாப்பிடணும்?
ரெண்டே கால் ஆயிடுச்சு.
சீக்கிரம் சீக்கிரம் தண்ணி பாட்டில் எடுத்துட்டு வாங்க.
கேட்டுக்கோங்க. இல்லை, இந்த புக்கு உண்டு.
அந்த பையனை கூப்பிடுறோம் எல்லாருக்கும்.